நீங்க யாரையாவது ரொம்ப அதிகமா நம்புறதுக்கு முன்னாடி இந்த கதையை ஒரு வாட்டி கேட்டுருங்க. ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்துக்கு போற வழியில அடர்த்தியான காடு ஒண்ணு இருந்தது. அந்த காட்டுல பல்வேறு வகையான மிருகங்கள் மற்றும் பறவைகள் நிம்மதியா வாழ்ந்துட்டு வந்துச்சு. அந்த காட்டுல ஒரு சிங்கமும் இருந்தது. அந்த சிங்கம் சில நேரம் கிராமத்துக்குள் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தும். இதை தவிர்ப்பதற்காக கிராம மக்கள் காட்டின் வழியில் ஒரு கூண்டை வச்சிருந்தாங்க. அன்று இரவு ஆனது. அனைவரும் அவரவர் வீடுகளில் அடைந்து கொண்டார்கள். அப்போது அந்த சிங்கம் கிராமத்துக்கு போகும் வழியில் நடந்து சென்றது. வழியில் இருந்த கூண்டுல அதோட கால் சிக்கி அந்த கனமான உடலால கூண்டுல அடப்பட்டு போச்சு. அது மிகவும் மோசமாக அந்த கூண்டுக்குள்ள சிக்கிக்கிட்டு அதால வெளியே வர முடியல. பல முறைகளில் முயன்றும் சிங்கம் கூண்டிலிருந்து வெளியே வர முடியாததால் இரவு முழுவதும் அந்த கூண்டிலேயே சிறைப்பட்டு கிடந்தது. காலை நேரமானது. சிறிது நேரத்திற்கு பிறகு அதே வழியாக ஒரு மனிதன் கிராமத்திற்கு சென்று கொண்டிருந்தான். சிங்கம் உடனே, ஓய் சகோதரா, ஓய் சகோதரா, கொஞ்சம் நில்லேன் அப்படின்ட்டு அந்த மனிதனை பார்த்து கூண்டுல இருந்து கூப்பிட்டுச்சு. அந்த மனிதன் சிங்கத்தை கூண்டுல பார்த்தோன்னே பயந்து போனான். சிங்கத்துக்கோ கடுமையான பசி. அந்த சிங்கம் அந்த மனிதனை பார்த்து ரொம்ப இரக்கமா பரிதாபத்தோட, எனக்கு எப்படியாவது கொஞ்சம் உதவி செய்ய, எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, தயவு செய்து எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வாயேன் அப்படின்னு கெஞ்சி கேக்குது. உடனே அந்த மனுஷன் சொல்றான், இல்ல இல்ல, நான் உனக்கு உதவியே செய்ய முடியாது, ஏன்னா நீ ஒரு மாமிசம் உண்ணும் விலங்கு, என்னை எப்ப வேணாலும் உன்னோட இரையா மாற்றி விடுவாய் அப்படின்னு சொன்ன உடனே சிங்கம் சொல்லுது, ஐயோ சகோதரா, அப்படியெல்லாம் இல்ல, நான் அப்படி செய்யவே மாட்டேன், தயவு செய்து எனக்கு ஏதாவது உதவி பண்ணேன் அப்படின்னு கெஞ்சுது. சிங்கத்தின் துன்பத்தை பார்த்த அந்த மனிதனுக்கு பரிதாபமாக இருந்தது. உடனே அருகில் இருந்த ஒரு குளத்துக்கு போய் தண்ணி எடுத்து கொண்டு வந்து சிங்கத்துக்கு கொடுத்தான். சிங்கம் தண்ணீரை குடிச்சிட்டு மீண்டும் சொல்லுது, தாகம் தீந்துடுச்சு, ஆனால் நான் இரவு முழுவதும் பசியால் கஷ்டப்பட்டேன், எனக்கு சாப்பாடு தேடி தர முடியுமா அப்படின்னு திரும்பவும் இரக்கத்தோட மனுஷனை பார்த்து கேக்குது. அந்த மனிதனும் சிங்கத்திற்கு உணவை ஏற்பாடு செஞ்சு கொடுத்தான். சிங்கம் தனது பசியை அடக்கி கொண்டது. அதன் பிறகு அந்த சிங்கம் அவனை பார்த்து, மனிதா, உன்னை மாதிரி ஒரு நல்லவனை நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது. நான் ரொம்ப மோசமா அந்த இடத்துல சிக்கிட்டு இருக்கேன், தயவு செய்து என்னை அந்த கூண்டுல இருந்து விடுவித்து கூட அப்படின்னு கேக்குது. உடனே அந்த மனுஷன் சொல்றான், இல்ல இல்ல இல்ல, நான் இனிமேல் உனக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது, நீ மாமிசம் உண்ணும் விலங்கு, நீ கூண்டுல இருந்து வெளியே வந்தா உன்னுடைய இயல்பான குணாதிசயம் வெளிவரும், அதனால என்னால எந்த உதவியும் இனிமேல் செய்ய முடியாது அப்படின்னு அவன் மறுக்கிறான். திரும்பவும் சிங்கம் ரொம்ப பாவத்தோடையும் இரக்கத்தோடைய முகத்தை வச்சுக்கிட்டு அவனுக்கு வாக்கு கொடுக்குது, உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் எதுவுமே செய்ய மாட்டேன், என்னை நீ நம்பி வெளியே அனுப்பலாம் அப்படின்னு சிங்கம் சொன்னதை நம்பி அந்த மனுஷன் கூண்டோட கதவை திறந்து விட்டான். சிங்கம் சுதந்திரமா வெளியே வந்து பெருமூச்சு விட்டுச்சு. அதுக்கப்புறமா சொல்லுது, என்னுடைய பசி இன்னும் தீரல, என் கண் முன்னே நீதான் உணவா இப்ப எனக்கு தெரியுற, அதனால இப்போதே நான் உன்னை எனது இரையாக பயன்படுத்தி கொள்ள போகிறேன் அப்படின்னு சொன்னோடனே மனுஷன் பயத்துல நடுநடுங்கி போனான். உடனே அவன் சொல்றான், நீ ஏமாத்த கூடாது, நீ முன்னதாகவே என்னை தாக்க மாட்டேன், என் குடும்பத்தை எதுவும் செய்ய மாட்டேன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணியிருந்த, தயவு செய்து என்னை எதுவும் பண்ணிடாத அப்படின்னு அவன் ரொம்ப கெஞ்சுறான். உடனே சிங்கம் சொல்லுது, நான் ஒரு விலங்கு, எனக்கு பசிக்குது, என் பசியை தீக்கணும், நான் இப்ப என்ன செய்ய முடியும், பக்கத்துல இறை இருக்கும்போது அதை விட்டுட்டு போக நான் என்ன முட்டாளா அப்படின்னு சிங்கம் கேக்குது. இந்த எல்லா சம்பவத்தையும் மரத்துக்கு மேல இருந்து ஒரு குரங்கு பார்த்துக்கிட்டே இருக்கு. சிங்கம் மனிதன் ரெண்டு பேரும் மாறி மாறி வாக்குவாதம் செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த குரங்கு நடுவுல வந்து பேச தொடங்குது. என்ன விஷயம், நீங்க ரெண்டு பேரும் எதுக்காக வாக்குவாதம் செய்யறீங்க அப்படின்னு கேக்குது. உடனே அந்த மனிதன் குரங்குக்கு முழு கதையும் சொல்றான். உடனே குரங்கு சொல்லுது, அப்படியா, ஆனா எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியல, எப்படி இவ்வளோ பெரிய சிங்கம் இந்த சின்ன கூட்டுக்குள்ள அடைக்கப்படும்? வாய்ப்பே கிடையாது. இல்ல இல்ல இல்ல, நீங்க எல்லாம் பொய் சொல்றீங்க, இதெல்லாம் உண்மைன்னு எனக்கு தோணல அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரங்கு சொல்லுது. சிங்கத்துக்கு உடனே கோபம் வந்துச்சு. என்ன பொய் சொல்றோமா, நாங்க சொன்னது எல்லாமே உண்மைதான், நான் இரவு முழுவதும் இந்த கூண்டுல தான் சிறைப்பட்டு கிடந்தேன் அப்படின்ட்டு சிங்கம் கோபத்துல கர்ச்சித்து சொல்லுது. உடனே குரங்கு சொல்லுது, நான் எப்படி நம்ப முடியும், நீ பொய் சொல்ற அப்படின்னு திரும்பவும் குரங்கு சொன்னோடனே சிங்கம் ரொம்ப கோபமா, என்ன நான் உனக்கு எப்படி உள்ள போனேன்னு காட்டி கொடுக்கணும் அப்படிதானே, வெயிட் பண்ணு நான் உள்ள போய் காமிக்கிறேன் அப்படின்ட்டு கூண்டுக்குள்ள சிங்கம் உள்ள போகுது. உடனே மனுஷன் கதவை மூடிட்டான். கூண்டு கதவை மூடின உடனே குரங்கு அவனை பார்த்து கேக்குது, இன்னும் எதுக்கு நீ இங்க நின்னுட்டு இருக்க, ஓடிரு அப்படின்ட்டு மனுஷனை பார்த்து குரங்கு சொல்ல மனுஷன் ஓடி போயிட்டான். சிங்கம் மீண்டும் கூண்டுக்குள்ள மாட்டிடுச்சு. நண்பர்களே, இந்த கதை மூலமா நமக்கு ஒரு விஷயம் புரியும். நம்ம எவ்வளவு வேணாலும் நல்லது செய்யலாம், ஆனா யாருக்கு செய்யணும் அப்படின்றத பார்த்து செய்யணுங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பிறவி குணம் பேய்க்கு கொடுத்தாலும் போகாதுன்னு. சிலருடைய இயல்பான குணாதிசயத்தை என்ன செய்தாலும் மாத்த முடியாது. அதனால நம்பகமானவர்களை மட்டும் நம்புங்க. சிலர் உண்மையாக நல்லவர்களை போல நடித்து ஏமாற்ற முயற்சிப்பார்கள். இப்படிப்பட்ட கபட நபர்களிடமிருந்து எப்போதும் விலகியே இருங்கள். உங்க வாழ்க்கையிலையும் நீங்க யாரையாவது இப்படி நம்பி ஏமாந்துட்டு இருக்கீங்களா? ஒரு நொடி யோசிச்சு பாருங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பட்டனை தட்டி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இது போன்று இன்னொரு கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றியுடன் Sreeja Balasubramonian.